பேரவைத் தலைவரே திருநெல்வேலி மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் தாக்கப்படுவது தொடர்பாக இங்கு மாண்மிகு உறுப்பினர்கள் நாகை மாலை திருமதி வானதி சீனிவாசன் வேல்முருகன் முனைவர் ஜவஹர்லா டாக்டர் சதன் திருமலைக்குமார் திரு சிந்தனை செல்வன் திரு டி ராமச்சந்திரன் திரு ராஜேஷ்குமார் ஆகியோர் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வந்து சில பிரச்சனைகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு தங்கள் அனுமதியோடு சில விளக்கங்களை நான் அளிக்க விரும்புகிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிடும் சம்பவத்தில் திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பேட்டியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இருவேறு சமூகத்தைச் சார்ந்த மணமக்களுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கப்பட்டு அது தொடர்பான புகைப்படம் முகநூர் பக்கத்தில் பதிவிடப்பட்டதாக தெரிகிறது இதனை அடுத்து மணப்பெண்ணின் குடும்பத்தினர் கடந்த பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திற்கு சென்று குறித்து கேட்டு தகராறில் ஈடுபட்டு அங்கிருந்த பொருட்களை சேதப்படுத்தியிருக்கிறார்கள் இச்சம்பவம் தொடர்பாக கட்சியின் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களில் ஏழு பெண்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஏழு ஆண்கள் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் விசாரணையில் சம்பவத்தில் சாதிய வன்கொடுமைப்பதற்கான முகாந்திரம் உள்ளதாக தெரிய வந்ததை அடுத்து இவ்வழக்கில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவுகளும் சேர்க்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மாணவிக பேரவைத் தலைவரே சமூக நீதி கொள்கையை தனது உயிர் மூச்சாக கொண்டு தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பெண் கல்வி சம உரிமை சாதி மறுப்பு திருமணம் ஆகியவற்றை தனது ஆரம்ப காலம் தொட்டே ஆதரித்து வரக்கூடிய இயக்கமாகும் இதனை இந்த அவையில் அனைவரும் அறிவார்கள் மாணவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே நமது திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றுவதிலிருந்து இதுபோன்ற பிற்போக்கத்தனமான சமூக குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன இதன் காரணமாக இதுபோன்ற இனங்களில் பதிவு செய்யப்படும் வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு முறையான தண்டனை வாங்கி தரப்படுகிறது உறுப்பினர்களுக்கு குறிப்பிட்டபடி இதற்கென ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வருவதை விட தற்போது இதுபோன்ற குற்றங்களுக்கு நடைமுறையில் உள்ள சட்டப்பிரிவுகள் குறிப்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்திய தண்டனை சட்டம் இந்திய குற்றவை நடைமுறை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் தீவிரமான வேகமான நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது சரியானது என்று இந்த அரசு கருதுகிறது அந்த வகையில் சமீபத்தில் பல வழக்குகளில் அதிலும் கடந்த கால ஆட்சி காலத்தில் நடைபெற்ற குற்றங்களில் கூட விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வாங்கித்தரப்பட்டு வருகின்றன குறிப்பாக கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் காவல் சரகம் புதுக்கூரப்பேட்டையில் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு அன்று நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கில் கடந்த இருபத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நாமக்கல் மாவட்டத்தில் கோகுல்ராஜ் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு முறையாக கண்காணிக்கப்பட்டு வேகப்படுத்தப்பட்டு இம்மாதம் மாண்பம்மை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை மாவட்ட வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வழங்கிய தீர்ப்பு மாண்பம்மை மதுரை நீதிமன்ற கிளையால் உறுதி செய்யப்பட்டது அதேபோல் கடலூர் மாவட்டத்தில் ஆதிபராகத்தைச் சேர்ந்த சீதா என்பவர் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று கொலை செய்யப்பட்டதை அடுத்து தொடர்புடைய குற்றவாளிகள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருவத் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று கைது செய்யப்பட்டிருந்தனர் இந்த வழக்கின் விசாரணையை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு வேகப்படுத்தி இருபத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு அன்று குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றுத்தரப்பட்டுள்ளது எனவேதான் நான் முன்பு தெரிவித்தபடி இதுபோன்ற குற்றங்களில் வழக்குகளை முறையாக நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவது என்பது புதிய சட்டங்களை ஏற்றுவதை விட சரியானதாக இருக்கும் என்று இந்த அரசு கருதுகிறது இந்த குற்றங்களை வெறும் குற்றவியல் நிகழ்வாக மட்டும் பார்க்காமல் இதன் சமூக பொருளாதார பின்னணி காரணிகள் வைத்து அவற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது குற்றவாளிகளுக்கு தண்டனை தருவது ஒருபுறம் இருந்தாலும் சமுதாயத்தில் பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக பெண் கல்வி உயரும்போது கல்வி பொருளாதாரம் வேலைவாய்ப்பில் ஒரு வளர்ச்சி பெற்ற சமுதாயமாக உயரும்போது இதுபோன்ற குற்றங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறையும் அதுபோன்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதிலும் நாம் கவனம் செலுத்தி வருகிறோம் அதன் காரணமாகவே நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய புதிய எல்லாம் பெண்களின் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கல்வியை அவர்களது உரிமைகளை மேம்படுத்த திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து வருகிறோம் எடுத்துக்காட்டாக புதுமைப்பெண் திட்டம் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் உள்ளாட்சி அமைப்புகளின் முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு என்று சொல்லிக்கொண்டே போகலாம் இவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து கொண்டு செல்லும்போது சமூகத்தில் மனமாற்றம் ஏற்படும் புதிய புதிய சட்டங்களுக்கான தேவையும் குறையும் அதை நோக்கித்தான் இந்த அரசு பயணிக்கிறது இருப்பினும் தற்போது நமது இலக்கு சற்று தொலைவில் இருப்பதாக தோன்றினாலும் நடைமுறையில் இன்று சந்தித்து வரும் சமூக ரீதியிலான பிரச்சனைகளை அதன் விளைவுகளை இங்கே பேசிய மன்முக உறுப்பினர் குறிப்பிட்டதைப் போல உடனடியாக எதிர்கொள்ளவும் அதற்கு ஒரு தனி முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக சாதி மறுப்பு திருமணம் தொடர்பான அனைத்து வகைய குற்றங்களிலும் வழக்குகளை விரைந்து நடத்திட அரசு தரப்பில் சிறப்பு குற்றவியல் வழக்கறிஞர்கள் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நியமிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல தற்போது இதுபோன்ற எல்லாம் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி காவல் ஆய்வாளர் விசாரணை அலுவலராக நியமிக்கப்படுவார் ஆனால் இவ்வழக்குகளை விசாரணை தன்மையை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் வேகப்படுத்தும் நோக்கிலும் விசாரணை அலுவலராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர்களை நியமிப்பது குறித்து சட்ட ஆலோசனையை பெற்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்ல மாண்பு உறுப்பினர்கள் பேசும்போது குறிப்பிட்டதைப் போல இக்குற்றங்களை குறைக்கும் வகையில் மாவட்ட அளவிலான குழுக்கள் அது அமைக்கப்பட்டதின் பின்னணி மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தன என்பதை பற்றியெல்லாம் மீண்டும் ஆய்வு செய்து அது குறித்து தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவித்தமைகிறேன் பேரவை